கடற்கரை தண்ணி வெளியில் வந்து வீட்டுக்குள்ளேயெல்லாம் பூந்துட்டு அங்கால எப்படி நிற்குதுண்டு பாருங்க. இந்த ரோட்டு எல்லாம் தாண்டி வந்துருக்கு தண்ணி.
பள்ளம் பழிக்காத நிறைய எல்லாம்
ம்
தெரியல.
வெள்ளம் கொஞ்சம் கடல்.
சரி கூடி தண்ணி இதால் பாஞ்சு கொண்டு இருக்குது. எப்படி தண்ணி வருதுன்னு பாருங்க. கீழால கடல் தண்ணி பைப்புக்குள்ளால வருது, குழாய் பைப்புக்குள்ளால.
அந்த ஒரு நண்டு மகால், அந்த ஒரு மீன், மச்சா மீன். பெரிய மீன். என்ன தாட்டு.
இது ஏன்டா இஞ்சால கொண்டு வந்து?
அந்த ஒரு நண்டு மகால், அந்த ஒரு மீன், மச்சா மீன். பெரிய மீன். என்ன தாட்டு.
இது ஏன்டா இஞ்சால கொண்டு வந்து?
ஏ
கால் வச்சா சின்ன.
சின்ன.
அதாவது இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா கச்சாய் கடலுக்குள்ளே நிற்கிறோம். கச்சாய் கடலுக்குள்ளே தண்ணி கடலை மீறி வெளியே வந்துள்ளது. இங்கே பாருங்க எப்படி வந்துள்ளது, போட்டெல்லாம் தாண்டி வந்துள்ளது. கடற்கரை தண்ணி வெளியில் வந்து வீட்டுக்குள்ளேயெல்லாம் பூந்துட்டு அங்கால எப்படி நிற்குதுண்டு பாருங்க. இந்த ரோட்டு எல்லாம் தாண்டி வந்துருக்கு தண்ணி. பாருங்க, தண்ணியால் போட்டெல்லாம் வெளியில் வந்து கொண்டிருக்கு. இதாங்க ரோட்டை தாண்டி தண்ணி வந்துட்டு, கடல் தண்ணி. எவ்வளோ பெரிய மழை பெய்து கொண்டிருக்கு, காற்று அடித்து கொண்டிருக்கு, சரியான குளிராயம் இருக்கிறது. இது பாருங்க எப்படி இருக்குண்டு. அதாவது கடல் தண்ணி காற்று கூடி காற்றுடன் சேர்ந்து சூறா அடித்த சூறாவளியால் இங்கே பாருங்க தண்ணி எப்படி கடல் தண்ணி எல்லாம் இங்கே வீட்டுக்குள்ளே எல்லாம் போயிருக்குது. இங்கால அங்காலையெல்லாம் முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்கும். அங்கே பாருங்க, போட்டில் தான் அங்காலையெல்லாம் போய் வெறியணும். அங்கே இப்படி இருக்குன்ட்டு. என்ன போட்டில் வெறியணுமா? நல்ல தண்ணி நிற்க போகிற அங்காலே என்ன? அங்கே இன்னும் இதால் வாஞ்சி போக போறீங்க. என்ன மீன் பிடிச்சோண்டு வாரியலோ?
பண்ண படிக்காத
ம்
குட்டியில தெரியல.
வெள்ளம் கொஞ்சம் கடல்.
சரி.
இங்கே பாருங்க, போட்டில் வந்து வந்துருக்கீங்க. இங்கே படத்தையே முழங்காலுக்குள்ள தண்ணி நிற்கிது. போட்டில் வந்து இறங்கின வாக்கள் இப்படியே தான் வந்து வந்து இறங்கின வாக்கள். சரியான தண்ணி நிற்கிற குளிராக இருக்குது.
திரும்ப திரும்ப.
வர நான் நிற்கி எவ்வளோ வந்து அடிக்கு.
நேற்று அடிச்சிருக்கு மிஞ்சாலே என்ன சரியா வந்து இங்கே இவ்விடத்துக்கு வந்தோடியா
கடாக்கு இதுல விட்டுட்டு போய் எடு.
இவங்கள் என்னடா பாரு.
மீன் எல்லாம் செத்து போய் கிடக்கு.
அந்த நிவாரணம் தான் மேம். இங்க எந்த நிவாரணம் தந்தாலும் சாமான் தந்தா சரி.
பாருங்க, கடல் தண்ணி எவ்வளோ உள்வாங்கி வெளியில் வந்திருக்கண்டு பாருங்க. வெளியில் இங்கெல்லாம் அங்காலையெல்லாம் வீடுகளுக்குள்ள தண்ணி புகுந்துட்டாங்க கடல் தண்ணி. இங்க பாருங்க எப்படி எவ்வளோ தூரத்துக்கு இங்கே உள்ளுக்கு வெளியில் வந்திருக்கண்டு பாருங்க. இங்கே வாங்க, நீர் மட்டம் கீழால கூடி தண்ணி இதால் பாஞ்சு கொண்டு இருக்குது. எப்படி தண்ணி வருதுன்னு பாருங்க. கீழால கடல் தண்ணி பைப்புக்குள்ளால வருது, குழாய் பைப்புக்குள்ளால.